இந்த திருவாசகம் வந்து எங்கள் அம்மாவுக்கு நாங்கள் படிக்கிறதுக்கோங்க. இதை படிக்கிறதுனால அவர் வந்து நல்ல ஒரு முக்தி நிலையை அடைவாங்க. மனசு வந்து அமைதியாக இருக்கும். எந்த ஒரு இடைஞ்சல் இல்லாமல் ஒரு யாத்திரை பத்து போகிறோமோ, யாத்திரை பத்து நாங்கள் படிக்கிறது, அவங்க போகும்போது அவங்க எந்த இதுவும் இல்லாமல் அவங்க முக்தி அடைவாங்க. அதனால அதை நாங்கள் படிக்கிறோங்க. இதை நான் படிக்கிறதுனால நல்ல மன அமைதி கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும் இது படிக்கிறதுனால. திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருகார். அது மாதிரி சிவபுராணத்தை நம்ம படிக்கும்போது எல்லா வித மனக்கவலையிலேருந்து சந்தோஷத்துலேருந்து எல்லாமே கிடைக்கும். அதை படிக்கும்போது, திருவாசகத்தை படிக்கும்போது, அதாவது பெரிய சிவபுராணத்தை படிக்கும்போது எல்லாமே நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒவ்வொரு பதிகத்தை படிக்கும்போதும் அது அதுக்கு உண்டான நன்மைகள் தனித்தனியாக கிடைக்கும். இப்போ யாத்திரை பத்து படிக்கும்போது அவங்க வந்து யாத்திரை இறந்து போகும்போது அவங்க நிம்மதியாக அவங்களுடைய பயணம் வந்து தொடர்ந்து நல்லபடியாக போய் சேருவாங்க, முக்தி அடைவாங்க, அப்படி அடைவாங்க கண்டிப்பாக. அதுக்கோசரம் அதை நாங்கள் படிக்கிறோங்க.
முத்தி நெறி.
51வது பதிகம் அச்சோ பதிகம். திருத்தில்லையில் அருளியது. அனுபவ வழி அறியாமை திருவருளின் சிறப்பை போற்றி இது வியப்பது. கல்விருத்தம். திருச்சிற்றம்பலம். அறியாத மூர்க்கரோடு முயல்வோனை பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாருமன்னம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தனென கருளியவார் ஆட்பெருவாரச்சோவே.
நெறியல்லா நெறி தன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளை சேருவனோ குறையொன்றுமில்லாத கூத்தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவார் ஆட்பெருவாரச்சோவே. பொய்யெல்லாம் மெய் என்று புனல்முளையார் போகத்தே மையுளுற கடவேனை மாலாமே காத்தருளி தையலிடம் கொண்ட பிரான் தன்கழலே சேருவண்ணம் ஐயன் என கருளியவார் ஆட்பெருவரச்சோவே. மன்னதனில் பிறந்தெய்து மாண்டு வில கடவேனை எண்ணமில்ல அன்பருளி எனையாண்டிட்டென்னையும் தன் சுண்ணவெண் நீரணிவித்து துணெறிய சேருவண்ணம் அண்ணல் என கருளியவார் ஆட்பெருவரச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நெப்பேருணர் பெற்றேன் ஒஞ்சேன நாயேனே அடியேனே வருக என்று அஞ்சல் என்ற அருளியவார் ஆட்பெருவரச்சோவே. வெந்து விழும் உடல் பிறவி மெய்யென்று வினை பெருக்கி கொந்து குழல் கோள் வளையார் குவிமுளைவில் வீழ்வேனை பந்தமறு தெனையாண்டு பரிசரையன் துரி சமத்து அந்தமென கருளியவார் ஆட்பெருவரச்சோவே. தையல மையலிலே தாழ்ந்துவிட கடவேனை பையவே கொடு போந்து பாசமெனும் தாளுருவி உய்யும் நெறி காட்டுவித்து ஓங்கார துட்பொருளை ஐயனென கருளியவார் ஆட்பெருவரச்சோவே. சாதல் பிறப்பென்னும் தடம் சுழியில் தடுமாறி காதலிங்கும் அணியையார் களவியிலே விழுவேனை மாதொரு கூருடைய பிரான்கடலே சேரும் வண்ணம் ஆதியென கருளியவார் ஆட்பெருவரச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதறவரோடும் திரிவேனை மும்மை மடம் அறிவித்து முதலாய முதல் வந்தார் நம்மையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றுவித்த அம்மையென கருளியவார் ஆட்பெருவரச்சோவே.
சிவா திருச்சிற்றம்பலம். அதுதான் எங்களுக்கு தெரியும்.
இல்ல,
அவங்க முக்தி அடையறதுக்கா எதுக்கு?
இதுதான், இது எல்லாமே முக்தி அடையிறது தான்.
முன்ன பாடினதுதான் ஒரு, அதாவது கடவை
யாத்திரை பத்து யாத்திரை போறாங்க.
யாத்திரை, அவங்க யாத்திரை போகும்போது எந்த கடவும் சாத்தாம அப்படியே ஒரு ஐக்கியமா கூட்டிட்டு போறது.
அதுதான்.
இந்த என்னது சொல்லுவாங்க, மோட்ச தீபம் எடுக்கிறாங்களோ அப்பெல்லாம் இதெல்லாம் பாடுவாங்க.
பாடுவாங்க.
மோட்ச தீபம் காரியம் முடிஞ்சு தானே செய்வாங்க.
மின்னேரணைய பூங்கழல்கள் அடைந்தார் கடந்தார் வியனுலகம் பொன்னேரணைய மலர் கொண்டு போற்றா நின்றார் அமரர் எல்லாம் கண்ணேரணைய மனக்கடையாய் களி கொண்டவள கடல் வீழ்ந்த என் நேரணையேன் இனி உன்னை கூடும் வண்ணம் இயம்பாயே. என்னால் அறியா பதம் தந்தாய்
யானது அறியாதே கெட்டேன்.
உன்னால் ஒன்றும் குறைவில்லை உடையாய் அடிமைக்கு ஆரென்பேன். பல்லார் உன்னை.
பணிந்தேத்தும் பழைய அடியாரும் கூடாது. என் நாயகமே பிற்பட்டு இருந்தேன் நோய்க்கு விருந்தாயே. சீலம் இன்றி நோன்பின்றி செறிவே இன்றி அறிவின்றி தோளின் பாவை கூத்தாட்டாய் சுழன்று விழுந்து கிடப்பேனை. மாலும் காட்டி வழிகாட்டி வாழா உலக நெறியேற கோலம் காட்டி ஆண்டானை கொடியேன் என்றோ கூடுவதே. கெடுவேன் கெடுமா கெடுகின்றேன் கேடில்லாதாய் பழி கொண்டாய். படுவேன் படுவது எல்லாம் நான் பட்டால் பின்னை பயன் என்ன. கொடுமாநரகத்தழுத்தாமே காத்தாட்கொள்ளும் குருமணியே. நடுவாய் நில்லாது ஒளிந்தார்கால் நன்றோ எங்கள் நாயகமே. தாயாய் முளையை தருவானே தாராதொழிந்தால் சவலையார். நாயே கழிந்து போவேனோ நம்பி இனிதான் நல்குதியே. தாயே என்றுன் தாளடைந்தேன் தயாணி என்பால் இல்லையே. நாயே நடிமை உடனாக ஆண்டாய் நான் தான் வேண்டாவோ. கோவே அருள வேண்டாவோ கொடியேன் கெடவே அமையோமே. ஆஹா என்ன விடில் என்னை அஞ்சல் என்பாராரோதான். சாவாரெல்லாம் என்னாவோ தக்கவாரென்று என்னாரோ. தேவே தில்லை நடமாடி திகைத்தேன் இனிதான் தேற்றாயே. நரியை குதிரை பரியாக்கி ஞானம் எல்லாம் நிகழ்வித்து பெரிய தென்னன் மதுரையெல்லாம் பிச்சது ஏற்றும் பெருந்துறையார். அரிய பொருளே அவிநாசி அப்பா பாண்டி வெல்லமே. தெரிய அரிய பரஞ்சோதி செய்வது ஒன்றும் அறியேனே.
சிவா திருச்சிற்றம்பலம். மாலை திருத்தில்லையில் அருளியது. சிவானுபவ விருப்பம். தன் பிற்போக்கு நிலையை கூறுதல். அருநீர் கழல் கழிநிலடி ஆசிரிய விருத்தம். திருச்சிற்றம்பலம். பூவார் சென்னி மன்னன் எம் புயங்க பெருமான் சிறியோமை ஓவாது உள்ளம் கலந்துணர்வார் உருக்கும் வெல்ல கருணையினால். ஆஹா என்ன பட்டென்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒரு பிடுவின். போவோம் காலம் வந்தது காண் பொய்விட்டு உடையான் புகழ் உடைத்து உடையான் கழல் புகவே.
புகவே வேண்டான் புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞானத்துள் புகுந்து நாயே நனைய நமையாண்ட தகவே உடையான் தனை சார தாழாதிருப்பார் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் யமதார் பாசமார் என்ன மாயம் இவை போக. கோமான் பண்டை தொண்டருடும் அவன் தான் குறிப்பே குறிக்கொண்டு போமாராமின் பொய் நீக்கி புயங்கன் நாள்வான் பொன்னடிக்கே. அடியாரானீர் எள்ளீரும் அகல விடுமின் விளையாட்டை கடிசேர் அடியே வந்தடைந்து கடை கொண்டிருப்பின் திருக்குறிப்பை. செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நம்மை வைப்பான். பொடிசேர் மேனி புயங்கந்தான் பூவார் கடற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிக ஓர் காலம் இனிதில்லை. உடையான் அடிக்கீழ் பெருசாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணையார் கதவை அடையாமே. உடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கண்ணாழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூ புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓரிடையூர் அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாழ் வணங்கினாம்.
முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்லோமே. பொற்பால் ஒப்பாம் திருமேனி புயங்கண்ணாழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படுமின். பிற்பால் நின்று பேர்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெறுவீர்கள். அருமால் ஒற்று பிணை அம்மா அழுங்கி அரற்றாதே. திருமாமணி சேர் திருக்கதவம் திறந்து போக சிவபுரத்து. திருமாலறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்த சிந்தைமின். போரில் பொழியும் வேற்கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம். ஆர பருகி ஆராத ஆவாரூர அழுந்துவீர். போர புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புலராதே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்தே ஆளாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருவீராகில் இது செய்மின் சிவலோக கோன் திருப்புயங்கன் அருளார் பெறுவார் அகலிடத்தே. அந்தோ அந்தோ அந்தோவே. பிறப்பற வேண்டும் பக்திமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே செங்கமல மலர் போல. ஆருருவாய என்னாரமுதே உன் அடியவர் தொகை நடுவே. ஓருருவாய நின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டருளே, என்னையும் உய்ய கொண்டருளே.
இங்க போய் உட்காருங்க.
உரியேன் நல்லேன் உனக்கு
அவன் பாட்டு.
நீங்க போய் உட்காருங்க.
அடிமை உன்னை பிரிந்திங்கு ஒரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கரா கருணையினால். பெரியோன் ஒருவன் கண்டு கொள் என்றுன் பெய்கழல் அடி காட்டி பிரியேன் என்றென்று அருளிய பொய்யோ எங்கள் பெருமானே, பொய்யோ எங்கள் பெருமானே, என்பே உருக நின்னருள் அளித்துன் இணை மலரடி காட்டி முன்பே என்னை ஆண்டு கொண்ட முனிவா முனிவர் முழு முதலே இன்பே அருளி என்னை உருக்கி உயிர் உண்கின்ற எம்மானே. நண்பே அருளா என்னுயிர் நாதா நின்னருள் நானாமே, நாதா நின்னருள் நானாமே.
பத்திலனேனும் பணிந்திலனேனும் உயர்ந்த பைங்கல காண பித்திலனேனும் பிதற்றிலனேனும் பிறப்பறுப்பாயம் பெருமானே. முத்தனையானே மணியனையானே முதல்வனே முறையோ என்று எத்தனை யானும் யான் தொடர்ந்துன்னை இனி பிரிந்தாற்றேனே, நான் இனி பிரிந்தாற்றேனே. காணுமது தொழிந்தே நின் திருப்பாதம் கண்டு கண்களி கூற பேணுமது ஒழிந்தேன் பிதற்றுமதொழிந்தேன் பின்னை எம்பெருமானே. தானுவை அழிந்தேன் நின்னினைந்துருகும் தன்மையன் உண்மைகளால் காணுமதொழிந்தேன் நீ இனி வரினும் காணவும் நானுவனே, நான் காணவும் நானுவனே.
பால் திருநீற்று எம் பரமனை பரம் கருணையோடும் எதிர்த்து தோற்றிமை அடியார் அருள் துறை அளிக்கும் ஜோதியை நீதியிலேன் போற்றிய நமுதே என நினைந்தேத்தி புகழ்ந்தடை தளறி என் உள்ளே ஆற்றுவனாக உடையவனே என்னை ஆவா என்று அருளாயே, ஆவா என்று அருளாயே. பாருருவாய பிறப்பற வேண்டும் பத்திமையும் பெற வேண்டும்.
இந்த யாத்திரை பத்து இதுதான். கரசே ஒளிவர நிறைந்த ஊற்ற என் தனக்கு வம்பென பழுத்தென் குடி முழுதாண்ட வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. விடைவிடகுகந்த விண்ணவர் கோவே வினையேனுடைய மெய்ப்பொருளே. முடைவிடாதடியேன் மூத்தரமன்னாய் முழு புழு குரம்பையில் கிடந்து கடைபட வண்ணம் காத்தென்னையாண்ட கடவுளே கருணை மா கடலே. இடைவிடாதுன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அம்மையே அப்பா ஒப்பிலமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே. பொய்மையை பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே தனக்கு. செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே. இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அருளுடை சுடரே அழிந்ததோ கனியே பெருந்திரள் அருந்தவர் கரசே. பொருளுடை கலையே புகழ்ச்சியை கடந்த போகமே யோகத்தின் பொலிவே. தெருளிடத்தடியா சிந்தையில் புகுந்த செல்வமே சிவபெருமானே. இருளிடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. ஒப்புனக்கில்லா ஒருவனை அடியேன் உள்ளத்துள் ஒளிர்கின்ற ஒளியே. மெய்ப்பதமறியா வீரிலேற்கு விழுமியதழிந்ததோர் அன்பே. செப்புத கரிய செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. எய்ப்பிட துன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அறவையின் மனமே கோயிலாய் கொண்டாண்டு அளவில்லா ஆனந்தம் அருளி பிறவி விரறுத்தென் குடி முழுதாண்ட பிஞ்சக பெரிய எம்பொருளே. திரவிலை கண்ட காட்சிய அடியேன் செல்வமே சிவபெருமானே. இரவிலே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பாசவிரருக்கும் பரம்பொருள் தன்னை பற்றுமாறடியனை கருளி பூஷனை உகந்தின் சிந்தையில் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே. தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே. ஈசனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. அத்தனே அண்டர் அண்டமாய் நின்ற ஆதியே யாதும் ஈரில்லா சித்தனே பக்தர் சிக்கென பிடித்த செல்வமே சிவபெருமானே. பித்தனே எல்லா உயிருமாய் தழைத்து பிழைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பால் நினைந்தோட்டும் தாயினும் சால பரிந்தினி பாவியனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உவப்பில் ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் திரிந்த செல்வமே சிவபெருமானே. யானுனை தொடர்ந்து சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பூம்புணல் யாக்கை புரை புரை கனிய பொன்னெடு கோயிலாய் புகுந்து என்பெல்லாம் உருக்கி எளிமையை ஆண்ட ஈசனே மாசில்லமணியே. துன்பமே பிறப்பே இறப்பொடு மயக்கம் தொடக்கெல்லாம் அறுத்தனர் சோதி இன்பமே உன்னை சிக்கென பிடித்தேன் எங்கெழுந்தருளுவதினியே. பேராயிரமும் பரவி திரிந்து எம்பெருமான் என ஏத்த ஆராவமுதே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. கையால் தொழுதும் கடல் சேவடிகள் கடும தழுவிக்கொண்டு எய்யாதென்றன் தலைமேல் வைத்து எம்பெருமான் என்று ஐயா என்றன் வாயால் அரற்றி அழல் சேர்மெனுகொப்ப ஐயா அரசே ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. செடியார் ஆக்கை திறமல வீசி சிவபுர நகர் புக்கு கடியார் ஜோதி கண்டு கொண்டு என் கண்கினை களி கூற படிதான் இல்லா பரம்பரணே உன் பழடியார் கூட்டம் அடியேன் காண ஆசைப்பட்டேன் கண்டாயம்மானே. என் சேல் அணைய கண்ணார்த்தம்
ஆகி அகமாகி அயனெனவாகி அரியனவாகி அரணெனவாகி அவர் மேலாய் இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே. இருநிலமீதில் எளியனும் வாழ
எனது முன்னோடி வரவேணும். மகபதியாகி மருவும் வல்லாரி மகிழ்களில் கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காம முடையோனே. செககன சேகு தகுதிமிதோதி திமியனாடும் மயிலோனே. திருமலிவான பழமுதிர் சோலை மலமிசை மேவும் பெருமாளே. இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும். திருமலிவான பழமுதிர் சோலை மலமிசை மேவும் பெருமாளே.
மலைமிசை மேவும் பெருமாளுக்கு அரோகரா.